சத்தியபூர்ணர் அப்படின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாததுனால ஹரியின் புதல்வனை திருமணம் செஞ்சுக்கணும்னு வேண்டி கல்யாண விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தாங்க. இறைவன் அவங்களுக்கு அடுத்த பிறவியில உங்களுடைய ஆவல் பூர்த்தி அடையும் அப்படின்னு வரம் கொடுத்தாரு. மறுபக்கம் அந்த பரமசிவனை கண்ணீரோடு வேண்டிட்டுக்க இளம்பெண் கன்னிகா வீட்டு கதவை அந்த படை வீரர்கள் தட்டுகிறாங்க. அந்த நாட்டுல இருந்த எல்லா கன்னி பெண்களையும் அந்த மன்னன் தான் சிரஞ்சீவியா வாழ்றதுக்கு பலி கொடுத்துட்டான். இப்ப கன்னிகாவோட வீட்டு கதவை படை வீரர்கள் உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அவ கண்ணை மூடி அந்த பரம்பொருளை நினைச்சு வேண்ட அடுத்த நிமிஷம். இந்த வார வீடியோல சபரிமலை சாஸ்தா ஐயப்பனா அவதரிச்ச வரலாற்றை பார்க்கலாம். தெரிஞ்ச கதை தான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு புது அனுபவம் கொடுக்கும்னு நம்புறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சுவாமி சரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிருங்க. புராணக் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். விந்திய மலைத்தொடருக்கு அடிவாரத்துல காலவன் என்ற முனிவரும் அவரோட மகள் லீலாவதியும் வாழ்ந்து வந்தாங்க. காலவன் முனிவருக்கு சீடனா தத்தாத்திரேயர் என்றவர் இருந்தார். இந்த தத்தாத்திரேயர் யாருன்னா அத்ரி மகரிஷிக்கும் அனுசியாவுக்கும் பிறந்த மகன். அதோட அவர் துர்வாச முனிவரோட சகோதரர். தத்தாத்திரேயரோட வசீகர தோற்றத்தினால கவரப்பட்ட லீலாவதிக்கு அவர் மேல காதல் வந்துருச்சு. தன்னை மனைவியா ஏத்துக்க சொல்லி வேண்டினாள். ஆனா சுத்த துறவியான தத்தாத்திரேயர் இல்லற வாழ்க்கையில ஆர்வம் காட்டல. லீலாவதியோட வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கல. ஒரு நாள் தத்தாத்திரேயர் தியானத்துல இருக்கும்போது அவரை தொந்தரவு பண்ணதோட, என்ன நீங்க உங்க பட்ட மகிழ்ச்சியா ஏத்துக்கணும்னு பிடிவாதம் பண்ணா. அந்த நேரம் கோபமான தத்தாத்திரேயர், நீ மகிழ்ச்சியா போவ அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. அதாவது எருமையா போவன்னு. அப்பவும் லீலாவதி விடல. உன்னை காதலிச்ச ஒரே குற்றத்துக்காக என்னைய எருமையா போவேன்னு சொன்ன நீயும் எருமையா பிறந்து எனக்கே கணவனாய் வருவாய் அப்படின்னு எதிர் சாபம் கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் வரமுனின்னு சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்தாரு. எல்லாத்துலயும் சிறந்ததா இருந்தவர் தனக்கு இணை யாரும் இல்லை அப்படின்ற தலைக்கணத்தோட இருந்தாரு. எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் தலைக்கணம் அப்படின்ற ஒன்று இருந்ததுன்னா மற்றவங்களை மதிக்கும் பண்பு இல்லாம போயிடும். அது மாதிரி தான் ஒரு நாள் அகத்திய முனிவர் அவர் ஆசிரமம் வழியா வரும்போது எருமை மாடு உருவத்துல போய் அவர்கிட்ட அவமரியாதையா நடந்துக்கிட்டாரு. இதனால கோபமான அகத்திய முனிவர், என்ன அவமானப்படுத்தினா நீ எருமையாக பிறப்பாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த காலகட்டத்துல தனு என்ற அசுர அரசனுக்கு ரம்பன் கரம்பன் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. அவங்களில் ரம்பன் என்ற அசுரன் கடுமையான தவத்தில் இருந்தான். அவனோட தவத்தை மெச்சின அக்னி பகவான் அவன் முன்னாடி தோன்றினாரு. அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு கேட்டான். அவன் கேட்டதை தந்தருளி அக்னி தேவன், அசுர இளவரசனே, நீ கேட்ட வரத்தை அளித்தேன். நீ இங்கிருந்து சென்று முதலில் எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. உற்சாகத்தோட வந்த ரம்பன் முதல்ல பார்த்தது ஒரு பெண் காட்டெருமையதான். அவனோட அசுர புத்தி குரூரமா வேலை செஞ்சது. அவனும் ஒரு காட்டெருமையா உருமாறி அந்த பெண் காட்டெருமை மேல காதல் கொண்டான். இதுக்கு முன்னாடி அகத்திய முனிவரால எருமையாய் பிறப்பாய் என்று சாபம் வாங்கின வரமுனி இந்த ரம்பனுக்கு மகிஷாசுரன் அப்படின்ற பேர்ல மகனா பிறந்தாரு. ரம்பனோட சகோதரன் கரம்பனுக்கு தத்தாதிரேயர்கிட்ட சாபம் வாங்கின லீலாவதி அசுரகுலத்துல மகிஷி என்ற பேர்ல மகளா பிறந்தா. அண்ணன் தங்கையான ரெண்டு பேரும் அசுர உடலோடும் எருமை தலையோடும் அசுரகுல வாரிசுகளா பிறந்தாங்க. தேவர்களும் அசுரர்களும் தேவாமிர்தம் பெறுவதற்காகவும் துர்வாச முனிவரோட சாபத்தால் இந்திரன்தான் இழந்த செல்வங்களை பெறுவதற்காகவும் மேருமலையை மத்தாவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தாங்க. அப்போ வாசுகி பாம்பு கக்கிய காலம் என்ற விஷமும் பாற்கடலில் தோன்றியது. ஆழம்ன்ற விஷமும் சேர்ந்து ஆலகால விஷமா மாறி தேவர்களையும் அசுரர்களையும் அழிக்கத் துரத்தினது. தேவர்களும் அசுரர்களும் அந்த பரமசிவன் கிட்ட எங்களை காப்பாத்துங்க ஈசனேன்னு வேண்ட அந்த பரமன் அந்த ஆலகால விஷத்தை குடித்து தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாத்தி திருநீலகண்டனானார். அதுக்கப்புறம் அவங்க திருப்பாற்கடலை கடைந்த போது அதில் இந்திரன்தான் இழந்த செல்வங்களான சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி, ரதி, அகலிகை, இந்திராணி, அறுபத்தி ஆறாயிரம் அம்பாஸ்திரிகள், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், உச்சை சிரவம் எல்லாமே திரும்ப கிடைத்தது. ஆனால் தேவர்களும் அசுரர்களும் எதிர்பார்த்த தேவாமிர்தம் கிடைக்கவில்லை. அதனால் விரக்தி அடைந்த தேவர்களும் அசுரர்களும் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் முழிக்க, அப்போ தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்தாங்க. அந்த நேரம் தேவாமிர்தம் பாற்கடல் உருவாக அதை அங்கிருந்து அசுரர்கள் தமதுக்கிட்டாங்க. இதை பார்த்த திருமால் தேவாமிர்தத்தை அசுரர்கள் குடிச்சிட்டாங்கன்னா அவங்க சாகா வரம் பெற்றுடுவாங்கன்னு நினைச்சு அதை அவங்க கிட்ட இருந்து திரும்பி தந்திரமா பறிச்சுக்க முடிவு பண்ணாரு. அதனால அசுரர்களோட பலவீனமே பெண்கள் தான். அழகான பெண்களை பார்த்தாலே அவங்க மயங்கிடுவாங்க. உடனே விஷ்ணு பகவான் ஒரு அழகான மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களோட கவனத்தை திசை திருப்பி தேவாமிர்தத்தை அசுரர்கள் கிட்ட இருந்து தந்திரமா பெற்று தேவர்களுக்கு பகிர்ந்து அளிச்சாங்க. பஸ்மாசுரன் என்ற அசுரன் பெரும் தவம் செய்து சிவபெருமான் கிட்ட தான் யார் தலையில கை வச்சாலும் அவர்கள் எரிஞ்சு சாம்பலாகிடணும்னு ஒரு வரம் வாங்கியிருந்தான். விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்த அந்த நேரம் தான் பெற்ற வரத்தினால பெரும் வலிமையோடும் அகங்காரத்தோடும் இருந்த பஸ்மாசுரன் தான் வாங்கின வரத்தை வரம் கொடுத்த சிவபெருமான் கிட்டையே சோதித்து பார்க்க முடிவு பண்ணி அவர் தலையிலேயே கை வைக்கப் போனான். அந்த நேரத்துல மோகினி அவதாரத்தில் இருந்த திருமால் பஸ்மாசுரனை மதிமயக்கி அவன் எண்ணத்தை திசை திருப்பி அவனோட போட்டி போட்டு நடனமாடி தந்திரமா அவன் கையை அவன் தலைமையிலேயே வைக்க வச்சு அவனை பஸ்பமாக்குனாரு.
சரியான நேரத்துல தன்னை காப்பாத்தின அந்த அழகான மோகினி ரூபத்தை பார்த்த சிவபெருமான் விதிவசத்தால நிகழப்போற மகிஷ சம்ஹாரத்தை நடத்துறதுக்காகவும் அந்த மோகினி மேல மோகம் கொண்டு ஹரிஹரபுத்திரரான சாஸ்தா அவதரிச்சதா புராணம் சொல்லுது. ஹரிஹரபுத்திரரான தர்ம சாஸ்தாவை தந்தையாகிய சங்கரனும் தாயாகிய நாராயணமூர்த்தியும் பூலோகத்தை காவல் புரியும் காவல் தெய்வமாக்கு ஆசீர்வதித்து பிரம்மா கிட்ட ஒப்படைத்தாங்க. குறுகிய காலத்திலேயே சகல சாஸ்திரங்களையும் பிரம்மா கிட்ட கத்துக்கிட்டு பிரம்ம சாஸ்தா ஆனாரு. கைலாசத்தில் பரமசிவன் ஆணைக்குட்பட்டு பூதகணங்களுக்கு தலைவராகி பூதநாதன் என்ற பெயரையும் பெற்றார். மகிஷாசுரன் பிரம்மதேவன் கிட்ட கடும் தவம் புரிந்து இந்த உலகத்தில் தன்னை யாரும் வெல்லக்கூடாது, அப்படியே ஒருவேளை தனக்கு மரணம் வந்தாலும் அது ஒரு பெண்ணால் மட்டும்தான் ஆகணும்னு சொல்லி பெண்ணை துச்சமாக மதித்து சர்வ லோகங்களையும் அரசாளும் ஒரு வரத்தை வாங்கினான். வரத்தை வாங்கின அவன் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் கைப்பற்றி ஆட்டி படைத்தான். அவனோட கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து மும்மூர்த்திகள் கிட்ட முறையிட்டனர். ஒரு பொண்ணாலதான் தனக்கு மரணம் ஏற்படணும்னு அவன் வாங்கின வரத்தினால அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த சக்தியை பயன்படுத்தி மும்மூர்த்திகள் துர்காதேவியை உருவாக்கினார்கள். துர்காதேவி மகிஷாசுரனோட போர் புரிந்து அவனை அழிச்சு மகிஷாசுரமர்த்தினி என்று பெயர் பெற்றாங்க. மகிஷாசுரன் மூவுலகத்தையும் ஆட்சி செஞ்ச போது தேவலோக சுகபோகங்களில் சந்தோஷமாக இருந்த கரம்பனோட மகளான மகிஷி மகிஷாசுரனுடைய அழிவுக்கு தேவர்களே காரணம் அப்படின்னு நினைச்சு அவங்களை பழி வாங்க முடிவு பண்ணினாள். அதுக்கான சக்தியை பெறுவதற்கு பிரம்மனை நோக்கி பல ஆண்டுகள் நெருப்பு மேல நின்று தவம் செஞ்சாள். மகிஷியோட கடுமையான தவத்தை பார்த்து மகிழ்ந்த பிரம்மதேவன் அவளுக்கு முன்னே தோன்றி என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு. ஏற்கனவே தன்னுடைய அண்ணன் மகிஷாசுரன் ஒரு பெண்ணால் தான் தனக்கு மரணம் வேண்டும் என்று கேட்டு கடைசியில் அது வேலை செய்யல. இந்த தடவை சாதுரியமா இயற்கைக்கு மாறா நடக்கவே முடியாத ஒரு வரம் கேட்போம் அப்படின்னு முடிவு பண்ணி, பிரம்மதேவரே, என் மரணம் ஹரியும் ஹரனும் இணைந்து பெற்றெடுத்த ஒரு ஆண் பிள்ளையால் மட்டுமே நிகழ வேண்டும். அவனும் ஒரு சாதாரண மனிதனாகவும் பிரம்மச்சாரியாவும் பன்னிரண்டு வயசு பாலகனாகவும் இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்க பிரம்மதேவரும் வேண்டிய வரத்தை அளித்தோம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. இந்த பிரம்மதேவருக்கு இதே வேலையா போச்சு. ஆனா என்ன பண்றது? அந்த காலத்துல யார் கடுமையான தவம் செஞ்சாலும் அந்த தவம் வெற்றி பெறும்போது அவங்க கேட்ட வரத்தை கொடுக்கறது தெய்வங்களுக்கான நியதி. அது அசுரர்களா இருந்தாலும் சரி அல்லது மனிதர்களா இருந்தாலும் சரி. ரெண்டு ஆண்கள் இணைந்து குழந்தை பெத்துக்க முடியுமா அப்படின்றது மகிஷியின் எண்ணம். ஆனா பாவம், அவளுக்கு தெரியல ஹரிஹர புத்திரரான சாஸ்தா ஏற்கனவே அவதரிச்சிட்டாருன்னு. தான் சாகா வரம் வாங்கிட்டதா நினைச்சு கர்வம் கொண்டு தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சா மகிஷி. தேவலோக சிம்மாசனத்தை கைப்பற்றி தேவர்களை துன்புறுத்தி வந்தா.
நேபாள தேசத்தை பலிங்கன் என்ற அரசன் ஆட்சி செஞ்சு வந்தான். மந்திர சாஸ்திரத்துல பண்டிதனாவும் காளியின் வரப்பிரசாதம் பெற்றவனாவும் இருந்த அந்த அரசனுக்கு புஷ்கலை அப்படின்னு ஒரு அழகான மகள் இருந்தா. மன்னன் பலிங்கன் தான் எப்பவும் சிரஞ்சீவியாக இருக்கணும்னு, அதாவது தனக்கு மரணமே ஏற்படக்கூடாது அப்படின்னு வரம் வாங்குவதற்காக அவனோட தேசத்தில் இருந்த கன்னி பெண்களை எல்லாம் பலி கொடுத்துட்டு இருந்தான். அதே தேசத்துல கன்னிகா அப்படின்ற ஒரு இளம் பெண் வாழ்ந்து வந்தா. அவ ஒரு மிகச்சிறந்த சிவபக்தை. மன்னரோட படை வீரர்கள் அந்த தேசத்துல எல்லா வீட்லயும் இருந்த கன்னி பெண்களையும் வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல தன்னுடைய வீட்டுல இருந்த கன்னிகாவையும் படை வீரர்கள் இழுத்துட்டு போக, இதை பார்த்த சிவபெருமான் தன்னுடைய பக்தையை காப்பாத்த நினைச்சு குமாரரான பிரம்ம சாஸ்தாவை கன்னிகாவை பாதுகாக்க பூலோகத்துக்கு அனுப்புனாரு. அவருக்கு துணையாக தன்னோட பூத கணங்களில் ஒருவரான கருப்பண்ணசாமியையும் அனுப்பி வைத்தார். சாத்திரத்தில் வல்லவரான ஹரிஹரபுத்திரன் பலிங்கனால் செய்யப்பட்ட பல சூழ்ச்சிகளையும் வென்று கன்னிகாவை காப்பாத்தினதோடு தான் யார் என்பதையும் மன்னனுக்கு காட்டினாரு. உண்மையை உணர்ந்த மன்னன் பலிங்கன் மனசு மாறி சாஸ்தா கிட்ட மன்னிப்பு கேட்டதோட இல்லாம தன்னோட ஒரே மகளான புஷ்கலைய கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி வேண்டிக்க அவரும் புஷ்கலைய திருமணம் செஞ்சு புஷ்கலாகாந்தன் என்ற பெயரையும் பெற்றார். ஆரியங்காவு கோவில்ல அயன் சாஸ்தா தன்னோட மனைவி புஷ்கலையோட காட்சி தந்து அருள் பாலிக்கிறார். மதம் கொண்ட யானையை அடக்கி புஷ்கலையை திருமணம் செஞ்ச இன்னொரு செவி வழி கதையும் இருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோல ஆரியங்காவு சாஸ்தா கோவில் உருவான வரலாற்றோட பார்க்கலாம். சத்தியபூர்ணர் அப்படின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாததுனால ஹரியின் புதல்வனை திருமணம் செஞ்சுக்கணும்னு வேண்டி கல்யாண விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருந்தாங்க. இறைவன் அவங்களுக்கு அடுத்த பிறவியில உங்களுடைய ஆவல் பூர்த்தி அடையும் அப்படின்னு வரம் கொடுக்க, ஒருத்தி நேபாள மன்னன் மகள் புஷ்கலையா பிறந்து சாஸ்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறா. பூரணையானவள் மலையாள தேசம் வஞ்சி மாநகரத்துல பிஞ்சகன் என்ற அரசனுக்கு மகளா பிறக்கிறா. ஒரு நாள் மன்னன் பிஞ்சகன் காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போனப்ப காட்டு மிருகங்கள் மேல கவனம் செலுத்தி தன்னோட படை பரிவாரத்தை மறந்து காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் தனியா போயிட்டாரு. பொழுது சாய்ந்த அப்புறம் இருள் சூழ்ந்த பிறகுதான் தெரிஞ்சதுதான் காட்டுக்குள்ளே நல்லா வந்து மாட்டிக்கிட்டோம்னு. சுத்தி தான் எங்க இருக்கோம்னு நல்லா பார்க்கிறாரு. பக்கத்திலேயே மயானம். அந்த மயானத்துல அந்த நேரத்துல ஒரே கூச்சல், குழப்பம், சிரிப்பு, அழுகை, ஓலம் எல்லாம் கேட்க நிறைய ஆவிகள் அலைஞ்சிட்டு இருக்கு. கதி கலங்கிய மன்னனுக்கு உடனே ஞாபகம் வந்தது பூதநாதனாகிய சாஸ்தாதான். உடனே அவரை நினைச்சு, பூதநாதனே சரணம், செண்டாயுதத்தை ஏந்தியவனே சரணம், மோகினி மைந்தனே சரணம், ஐயனே சரணம் அப்படின்னு துதிச்சு வேண்டினான். ஐயன் அங்க வந்து பயம் வேண்டாம் இன்னும் மன்னனை காப்பாத்தி தன்னோட குதிரையில அவரை பத்திரமா ஏத்தி அரண்மனைக்கு கொண்டு போய் சேர். மனம் மகிழ்ந்த மன்னன் பூதநாதனை பார்த்து, ஐயனே, அடியேனின் மகள் பூரணை திருமணப் பருவம் எய்தி இன்னும் திருமணமாகல. நீங்க தான் அவளை ஏத்துக்கிட்டு ரட்சிக்க வேணும் கேட்க, சாஸ்தாவும் அவளோட பிறப்பையும் தன்னை மணக்கவே அவ பிறந்து காத்திருப்பதையும் உணர்ந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டிருக்கிறாரு. புஷ்கலையையும் பூரணையையும் மணந்து கொண்ட ஹரிஹராத்மஜன் பூரண புஷ்கலா சமேதனா கைலாசம் வந்தடைந்தார். இவருக்கு சத்தியகன் என்ற புத்திரனும் உண்டு. அச்சன் கோவில் தர்ம சாஸ்தா கோவில தன்னோட மனைவிமார்களான புஷ்கலை மற்றும் பூர்ணாவோட கல்யாண சாஸ்தாவா அருள் பாலிக்கிறார். பூரணையை ஐயன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட செய்தி கேட்ட புஷ்கலையின் தந்தை மன்னன் பலிங்கன் தன்னோட பொண்ணுக்கு சாஸ்தா துரோகம் பண்ணிட்டதா நினைக்கிறாரு. கோவத்துல தன்னோட மகள் புஷ்கலை கிட்ட போய் நடந்தது என்னன்னு கேட்கிறாரு. ஆனா புஷ்கலை, அப்பா எல்லாமே அந்த இறைவனோட அருள்னு தன்னோட முற்பிறப்பின் தவத்தை உணர்ந்த புஷ்கலாதேவி தந்தையை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணா. ஆனாலும் பலிங்கனுடைய ஆத்திரம் அதிகமாகுது. நேரா போய் சாஸ்தா கிட்டேயே நீதி கேட்கிறாரு. ஐயனே, என் மகள் புஷ்கலை இருக்க நீங்க பூர்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது நியாயமா? இது நீங்க என் பொண்ணுக்கு செய்யற துரோகம் இல்லையா அப்படின்னு கேட்டு கோவத்துல, நீ தெய்வீக பிறவின்னா தானே என் மகளுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்ட, நீ பூலோகத்துல மனுஷனா பிறந்து பிரம்மச்சாரியாவும் யோகியாவும் இருக்க கடவாய் அப்படின்னு சபிச்சிட்டாரு. அயன் முகத்துல புன்முறுவலோட, பலிங்கனே, ஏற்கனவே நான் பூலோகத்துல மனுஷனா வாழ வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்கு. அங்க நான் எடுக்க போற காரியத்தை முடிக்க பிரம்மச்சாரியாவும் இருக்க வேண்டியிருக்கு. இப்ப உன்னோட சாபம் அதை ரொம்ப சுலபமாகிடுச்சு. என்னோட பூலோக அவதாரத்துல நீயே எனக்கு தந்தையா வந்து என் மேல பாசம் காட்டி வளர்ப்பாய். உனக்கு மகனா நானே வந்து என்னோட அவதார நோக்கத்தை நிறைவேத்திக்குவேன். நீ உன்னோட அடுத்த பிறவியில பந்தள நாட்டை ஆட்சி செய்யும் போது நானே உன்கிட்ட வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லி தான் வாங்கின சாபத்தை வரமா மாத்திக்கிட்டாரு ஐயன் பூதநாதன். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் சபரிமலை ஐயப்பனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த வாரம் பாகம் இரண்டு இல் சபரிமலை ஐயப்பன் கோவில் கொண்ட வரலாற்றை பார்க்கலாம். அதுபோக ஐயப்பனின் ஆறுபடை வீட்டின் வரலாற்றை தொடர்ந்து வாரம் வாரம் பார்க்கலாம். நம்ம போடுற வீடியோவை உடனே தெரிந்து கொள்ள பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தல புராணங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட் புராணக் கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க.